சனிக்கிழமை அன்னைக்கு அஜித்துங்கிற பையனை வந்து போலீஸ்காரங்க விசாரணைங்கிற பேரில் கூட்டிகிட்டு போய் கைதியை கூட்டி கைதின்னு அவன் சொல்லக்கூடாது. ஏன்னா அது என்ன பிரச்சனைங்கிறது நம்மளுக்கு தெரியாது. அவர் குற்றவாளியா என்னன்னு கூட தெரியாது. கூட்டிகிட்டு போய் கோயிலுக்கு பின்னால் மக்கள்லாம் பார்க்குற பக்கமாக வச்சு தான் அடி தோலை உரிச்சிருக்காங்க. பையன் அடி தாங்க முடியாமல் நான் வச்சிருக்க இடத்த காமிக்கிறேன் சார் அப்படின்ட்டுருக்காங்க. காமிடா காமிடா ஒத்துக்கடா ஒத்துக்கடான்னு சொல்லி அந்த பயலை போட்டு அடித்தே கொன்று விட்டாங்க. யார்? இந்த காட்டு மிராண்டி பயலுக, ஒரு அஞ்சு பயலுக காட்டு மிராண்டித்தனமாக. இந்த இரட்டை கொலை ஒன்று நடந்துச்சு பாருங்கள். அங்கே ஒரு அஞ்சு சைக்கோலாம் இருந்துச்சு, அஞ்சோ நாலோ இருந்துச்சு. என்ன அவங்க ஒரு ஃபோனுக்காக, ஒரே ஒரு ஃபோனுக்காக அப்பா மகனையும் போட்டு காட்டு மிராண்டித்தனமாக அடித்து கொன்னுட்டாங்க. இப்போயும் இந்த பயலுகளை காட்டு மிராண்டித்தனமாக அடித்து அந்த பையனை வந்து உயிரை எடுத்துட்டாங்க. அந்த அம்மா பெட்டிஷன் கொடுத்த அம்மா எதுக்காக மூஞ்ச மூடிக்கிட்டு திரியிற? திறந்து காமிக்க வேண்டியதானே, நீ தானே பெட்டிஷன் கொடுத்த, ஒரு உயிர் போயிடுச்சுல, உன் பத்து பவுனு உனக்கு வந்துடும். ஏன்னா அந்த திருட்டு காட்டு மிராண்டி பயல்களே தூக்கி வச்சுருந்துருப்பாங்க, இல்லை எப்போயோ எங்கேயோ இருந்து வரும். எப்போனா எப்போ வேணாலும் சம்பாதிக்கலாம். ஸ்கேன் பண்ண போகிறவங்க முதலே தெரியும், எல்லாத்தையும் அவுத்து வச்சுட்டு தலையை போனால் தோடு பூரா எல்லாத்தையும் கழட்டிட்டு நெக் எல்லாத்தையும் கழட்டி வச்சிடுவாங்க. நீ பந்தா பண்ணுறதுக்காக எல்லாத்தையும் தூக்கி போட்டுக்கிட்டு போயிட்டு மூடியை மறைச்சிக்கிட்டு இந்த பையன் தான் கொலைகாரு, இந்த பையன் தான் திருட்டு பையங்கிற, திருட்டு பையனாயிரம் இருந்துட்டு போகிறாப்புல. ஏன்னா உங்களுக்கு வந்து கொலை பண்ணுறதுக்கு உங்களுக்கு யாராவது ஆர்ட்ரு கொடுத்துருக்காங்களா? கலெக்டர் கொடுத்துருக்காரா? இல்லை நீதிபதி மன்றத்தில் கொடுத்துருக்காங்களா? தப்புன்னு தெரிஞ்சால் உடனே அடித்து நொறுக்கி கொல்லுங்கடான்னு சொல்லிட்டு ஏன்டா இப்படி காட்டு மிராண்டித்தனமாக இருக்கிய காட்டு பயலுகளா? ம் இப்போ அந்த பையன் இறந்து போயிட்டாப்புல. கவர்மெண்டே நிவாரண நிதி கொடுக்கும். உசுரை திருப்பி கொண்டு வரோம்ல, தாய்க்கு புள்ள கிடைக்குமா? பத்து பவுன் கண்டிப்பாக இந்த காலத்தில் இப்போ நம்மளாம் வாங்க முடியாது வச்சுக்க. இந்த மாதிரி கழுது கழுதையெல்லாம் பத்து பவுன் இருபது பவுன் வாங்கலாம். ம் இப்போ சாக போகிற கிழவிக்கு அந்த பத்து பவுன் போயினதில் என்ன ஆக போகுது? வாழ்கிற பயலை இப்படி போட்டு கொன்று இருக்கீங்களடா, அடித்து. அந்த குழந்த சொ பையன் சொல்கிறான், அழுதுகிட்டு சொல்கிறான், தாங்க முடியல. ஆ அப்படி முட்டிக்காலை போட வச்சு ராளத்தை வச்சு அடி அடின்னு அடித்து அந்த பயலை குற்றம்னு தெரிஞ்சால் இவன் தான் திருடுனா அப்படின்னா நீங்கள் ஸ்டேஷன் கூப்பிட்டு போய் வாயால் விசாரிக்கலாம். என்ன ஏதோ ஓரளவுக்கு விசாரிக்கணும்.
இப்படி மனுஷங்களை கொல்றதுக்கு தான் உங்களுக்கு போலீஸ் ட்ரைனிங்கில் இது கொடுத்தாங்களா? அடித்து நொறுக்குங்கன்னு சொல்லி அதான் போலீஸ் ஸ்டேஷனில் உங்களுக்கு ட்ரைனிங் கொடுத்தாங்களா? ம் சரி, இப்படி சரியில்லை. நான் கேட்குறேன் இப்போ அதே போலீஸ்காரங்கள்ட்ட, இந்த சில நாதாரியெல்லாம் இருப்பாங்களே அவங்கள்ட்ட, அந்த காட்டு மிராண்டி பயல்கள்ட்ட கேட்குறேன். கற்பழிப்பு நடக்குது, வன்கொடுமை, பெண் குழந்தைகளுக்கு பாலியல் தொல்லை. எப்போ பிறந்த குழந்தைய கூட விட்டு வைக்காத எச்ச நாய் இருக்குது. அந்த எச்ச நாய்களை நீங்கள் ஏன் அரெஸ்ட் பண்ணி கூப்பிட்டு போகிறீங்க? ஒரு ஓரமாக கூட்டிகிட்டு போய் மேட்ரை முடிச்சிங்கன்னா நீங்கள் சரியான ஆம்பளையடா. அதை செய்வீங்களா? அவங்களுக்கு உள்ளே கூட்டு போய் மூணு நேரம் நல்லா மூக்கு பிடிக்க சாப்பாடை கொடுக்குறது நல்லா இருக்குடா. நாடு எங்கே போகுதுன்னு பார்த்தா எல்லாம் உங்கள் ஸ்டேஷன் பக்கம் தான் போகுது. இவங்களை சஸ்பெண்ட் பண்ணுவாங்க, அப்புறமாட்டு ஒரு வருஷம் கழித்து மறுபடியும் வேலை கொடுப்பாங்க. இந்த பயலுக்கு என்ன பதில் சொல்கிறது? அந்த பொண்ணு இறந்து போச்சு, ஒரு பொண்ணு இப்போ திருப்பூரில். அந்த பொண்ணு ஒரு சைக்கோ நாயை பிடிச்சி கட்டி வச்சுருக்காங்க. இந்த சைக்கோகளோட சேர்ந்த சைக்கோ தான் அவன். இந்த போலீஸ்காரங்க அஞ்சு பேர் இருக்காங்களே, அவங்களோட சேர்ந்தது தான் இந்த சைக்கோவும். என்ன பேசுகிறேன்னே தெரியல, போங்க.